குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே தயவு செய்து உட்காருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படிக்கு தொடர்ந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 6ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் நேற்றைய தினத்திலே சிந்தித்த காரியங்களின் தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். ஸ்தேவான் தேவனுடைய நாமத்திற்காக வைராக்கியமாக எழுந்து நின்றதை நாம் பார்க்கிறோம். இந்த ஸ்தேவான் தான் பின்னதாக அப்போஸ்தலர்களில் சிறந்து விளங்கிய அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு முன்னோடியாக இருந்தான் என்று சொல்லி நாம் பார்த்தோம். பவுலப்போஸ்தலனுக்கு மாத்திரமல்ல, எல்லா அப்போஸ்தலர்களுக்குமே ஒரு முன்மாதிரி என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால் அது இந்த ஸ்தேவானைத்தான் நாம் சொல்ல வேண்டும். ஸ்தேவான் பல விஷயங்களிலும் அப்போஸ்தலர்களுக்கு முன்மாதிரியாக விளங்கினான். இந்த ஸ்தேவானுக்கு முன்னோடி யார் என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும். இவ்வளவு நபர்களுக்கு, இத்தனை பேர்களுக்கு, இத்தனை பெரிய திருச்சபைக்கு முன்னுதாரணமாய் விளங்கிய இந்த ஸ்தேவான் தனக்கு முன்னுதாரணமாக இல்லை என்று சொன்னால் யாருடைய வாழ்வினுடைய பிரச்சனைகள் அல்லது அவர்கள் சந்தித்த காரியங்களை ஸ்தேவானும் தன்னுடைய வாழ்விலே தொடர்ந்தான் என்பதை நாம் கவனிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசுதான் இந்த ஸ்தேவானுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறார். இதே சம்பவங்கள், இதே விதமான பிரச்சனைகளை ஸ்தேவான் ஆண்டவராகிய இயேசுவின் வாழ்விலும் பார்க்கிறதை நாம் கவனிக்க முடியும். மத்தேயு சுவிசேஷம் 26ஆம் அதிகாரத்தின் 59 முதல் 61 வரையிலும் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆலோசனை சங்க விசாரணை நடைபெறுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கேயும் அவர்கள் இவ்விதமாக கேள்விகளை இயேசுவினிடத்தில் எழுப்பினார்கள். நீ தேவாலயத்தை இடித்துவிட்டு 3 நாட்களிலே கட்டுவேன் என்று சொன்னாயாமே, அப்படி நீ சொல்லுவது குற்றம் அல்லவா என்பதை அவர் மீது குற்றப்பழியாக சுமத்தும்படிக்கு எழுந்து நின்றார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசுவோ அதற்கு ஒருபடி மேலே சென்று, தேவாலயத்தை இடித்து கட்டுவதை குறித்து நான் சொல்லவில்லை, மாறாக நான் தான் அந்த தேவகுமாரன் என்பதையும் அவர் அங்கே தெரிவித்தார். பிதாவுடைய வலது பார்சத்திலே சென்று நிற்கக்கூடிய அந்த தேவகுமாரன் நான் தான் என்று சொன்னவுடனே அதை மகா பெரிய தேவதூஷணமாக எடுத்துக்கொண்டார்கள். யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 36 ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் தேவனால் அனுப்பப்பட்ட தேவகுமாரன் என்று சொன்னதனாலே நான் தேவதூஷணம் சொன்னேன் என்று சொல்லுகிறீர்கள். இப்போ இந்த காரியங்களையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சில கேள்விகள் எழும்பும். இது என்ன நடைமுறையான சட்டம் நமக்கு புரியவில்லையே. ஜூடாயிசம் என்று அழைக்கப்படுகிற யூத மரபிலே 5 முக்கிய குற்றங்களுக்கு மரண தண்டனை உண்டு. சென்டென்ஸ் டு டெத் என்று சொல்லக்கூடிய அந்த மரண தண்டனைக்கு ஏதுவான 5 குற்றங்கள். அவைகளை நாம் லேவியர் ஆகம புத்தகத்திலும் உபாகம புத்தகத்திலும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். லேவியர் 24 அதனுடைய 14, 15, 16, 17 வசனங்களை நாம் வாசிக்கும்போது அது நமக்கு தெரியும். இன்னுமாக உபாகம புஸ்தகத்தினுடைய 17ஆம் அதிகாரத்திலும் இதனுடைய காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. டெத் பெனால்ட்டியை குறித்து அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது நாம் பார்க்க முடியும். என்னென்ன காரியங்களுக்கு யூத மரபிலே கல்லெறிந்து கொல்லக்கூடியதான அந்த மரண தண்டனை இருந்தது என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஒன்று தேவனை தூஷிப்பது, கடவுளை தூஷித்தால் மரண தண்டனை. இன்னொன்று, நம்மை அழைத்த யெகோவா தேவனுக்கு இணையான ஒரு சுரூபத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ வழிபட்டால் அது தண்டனைக்குரிய, கொலை செய்யக்கூடியதான அந்த மரண தண்டனைக்குரிய குற்றம். மூன்றாவது, ஆசாரியர்கள் நியாயாதிபதிகளுடைய சொல்லை கேளாமல் அவர்களுக்கு இடும்பு செய்கிறவனை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். நான்காவது, தாய் தகப்பன்மாரை அலட்சியம் பண்ணுகிறவர்கள், கீழ்ப்படியாமல் இருப்பவர்கள், அவர்களை தூஷிக்கிறவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். இது நியாயப்பிரமாண சட்டம். ஐந்தாவதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற இன்னொரு காரியம் என்னவென்று நாம் பார்க்கும்போது, விபச்சார பாவம். கையும் மெய்யுமாக விபச்சாரத்திலே பிடிக்கப்பட்ட ஆணோ பெண்ணோ கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். இது ஐந்தும் மோசேயின் நியாயப்பிரமாண காலங்களிலேயே சொல்லப்பட்டது. பின்னதாக கூடுதலாக இன்னும் ஒரு சட்டத்தை சேர்த்து கொண்டார்கள். அது தேவாலயத்திற்கு பிற்பாடு வந்த சட்டம். அது என்னவென்றால், தேவாலயத்திற்கு எதிராக பேசினாலே அது கல்லெறிந்து கொல்லக்கூடிய குற்றம். இப்படி 6 விதமான மரண தண்டனைகள் விதித்து வைத்திருந்தார்கள். ஆனால் இயேசுவின் காலத்திலே அவ்விதமான மரண தண்டனையை அவர்கள் நிறைவேற்ற முடியாது. ஏனென்று சொன்னால் ஆட்சியும் அதிகாரமும் ரோமர்களுடைய கையிலே இருந்தது. எனவேதான் இவர்கள் அந்த தண்டனையை பிலாத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவனிடத்திலே சென்று சண்டையிட்டார்கள். இதுதான் இதனுடைய பின்னணி. ஆகவே இந்த தண்டனைகள் எல்லாமே ஸ்தேவானுடைய காலத்திலே நடைமுறையிலே காணப்படுகிற ஒன்று.
என்றாலும் இந்த விஷயங்களிலே இந்த மனிதனுடைய செய்கையானது நமக்கு மிகச்சிறந்த முன்னுதாரணமாக திகழ்கிறது. அந்த சூழ்நிலையிலும் அவன் எவ்விதமாய் தன்னை ஜனங்களுக்கு முன்பாக காண்பித்தான் என்பதை நாம் நமக்கான பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் எல்லாமே எதிராக இருந்தது. எல்லா காரியங்களும் அவனுக்கு விரோதமாக சொல்லப்பட்டது. நேற்றைய தினத்திலே நான் சொன்னது போல பொய்யான சாட்சிகளை ஏற்படுத்தினார்கள். மத்தேயு 26:59 61க்குள்ள வசனங்களை நாம் பார்க்கும்போதும் இயேசுவுக்கு எதிராக பொய்யான சாட்சிகளை எழுப்புகிறார்கள். அநேகர் வந்து சொல்லுகிறார்கள், பொய்யா வந்து சொல்லிட்டே போறாங்க, ஒண்ணுமே ஒப்பவில்லை. பிற்பாடுதான் அவர்கள் கடைசியாக இந்த தேவாலயத்திற்கு எதிரான குற்றச்சாட்டை எடுத்துக்கொண்டார்கள். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே திருச்சபை எந்த நிலையிலிருந்து கட்டப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்ம சுகபோகமாய் ஃபேனு கீழே உட்கார்ந்து ஆராதித்து விட்டு போகிறோம். இந்த திருச்சபையினுடைய துவக்கம், அதனுடைய தொடக்கம் கல்லெறிந்து கொல்லப்பட்டதான தீர்க்கதரிசிகள், இன்னும் இரத்த சாட்சிகளுடைய இரத்தத்திலே கட்டப்பட்டதான திருச்சபை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கும் வட இந்திய பகுதிகளிலே தேவாலயத்தின் வழிபாடுகள் இப்படிப்பட்ட இரத்தத்தின் மீது கட்டப்பட்ட திருச்சபைகளாகத்தான் காணப்படுகிறது. நாம் அந்த நிலைகளிலிருந்து எவ்வளவாய் உயர்ந்து வந்திருக்கிறோம் என்கிற நன்மைகளை இந்த காலை வேளையிலே தேவ சமூகத்தில் நினைத்து பார்க்கவும், திருச்சபையின் முன்னோடிகள், இரத்த சாட்சிகள் எவ்வளவாய் தங்களை தியாகமாய் தேவ கரத்தில் அர்ப்பணித்தார்கள் என்கிற உணர்வை பெற்றுக்கொண்டவர்களாகவும் நம்மை தேவ கரத்தில் அர்ப்பணிப்போம். தலை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, உம்முடைய சமூகத்திலே எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளுக்கு வேண்டிய தேவ கிருபையும் உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் வளர வேண்டிய விதத்திலும் நிலைத்திருக்கத்தக்கதான கிருபைகளை தரும்படியாக இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.